Santhanam சாருடைய நடிப்பில் டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் வெளிவர இருக்கு. அண்ட் இந்த படத்தோடைய பட விழாவில் நம்ம simbu அவர்கள் நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணார். அதில் காமிக்கலாக வந்து சொன்னது, என் டேரக்டரை என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, அதை மட்டும் என்னால் வந்து சும்மாவே விட முடியாது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஜிவிஎம் அவர்களை வந்து அந்த காக்கா காக்கா இது மாதிரி அந்த ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம் இல்லையா, ஸோ அதை மீன் பண்ணி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, STR 49ல் மறுபடியும் எங்கள் காம்போ வந்திருக்கு. அதாவது simbu மற்றும் santhanam காம்போ வந்திருக்கு இல்லையா, அதை தான் வந்து சொல்கிறாரு. இப்போது சினிமாவில் காமெடி கம்மியாக இருக்குது, ரொம்ப சீரியஸான படங்கள் எடுக்க தொடங்கிட்டோம். நாங்கள் பண்ணுற பெரும்பாலான படங்கள் ஆக்ஷன் படமாக தான் இருக்குது. ஜாலியான சாஃப்டான படங்களும் வரணும். santhanam மாதிரியான ஒரு நபரை நம்ம மிஸ் பண்ணுறோம். ஹீரோவை தாண்டி என் கூட, ஆர்யா கூட, அவருக்கு பிடித்த இயக்குநர்கள் கூட அவர் வேலை பார்க்கணும்னு அவரை கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு ஒரு ஆரம்பமாக என்னுடைய 49வது படம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நிஜமாலுமே santhanam சாரை வந்து காமெடியனாக நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து simbu சார் வாயாலேயே வந்து அவர் சொல்லியிருக்காரு. இனிமேட்டாவது santhanam சார் கொஞ்சம் காமெடி ரோல்லாம் பண்ணால் நல்லா தான் இருக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.